தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் தமிழ் மாநில இமாம்கள் பேரவை நடத்தக்கூடிய இந்த இரண்டாவது இருபதாவது மாபெரும் மீலாது மாநாடு, அதில் நாமெல்லாம் வீற்றிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இங்கு திரளாக வந்திருக்கக்கூடிய பெரும்பெரும் உலமா பெருமக்கள், பேரவையினுடைய மூத்த அறிஞர் பெருமக்கள்லாம் வருகை தந்திருக்கின்றார்கள். அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால இந்த மாபெரும் மீலாது மாநாடு ஆயிரத்தி ஐநூறாவது மீலாது பெருவிழா, அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆயிரத்தி ஐநூறாவது மீலாது பெருவிழா. இது மிகப்பெரிய ஒரு, அதாவது பல சிறப்புகள் அடங்கியிருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட இந்த சிறப்பானது மீலாது மாநாடு இமாம்கள் பேரவை தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் நடத்தி கொண்டிருக்கிறது அல்லாஹுடைய கிருபையினால். மேலே இமாம்கள் பேரவை தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில், குறிப்பாக சேலம் மாவட்டத்தில் சிறப்பாக பல்வேறு சேவைகள் அந்தந்த காலத்திற்கு தகுந்தவாறு அந்தந்த நேரங்களில் இமாம்கள் பேரவை ஒவ்வொரு பயான் நிகழ்ச்சிகள் மூலமாக பல சேவைகள் செய்து கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து நாம் இமாம்கள் பேரவைக்கு மக்கள் எல்லாம் தொடர்ந்து ஆதரவு தர வேண்டும். மேலும் இது போன்ற இன்றைக்கு அல்லாஹுடைய கிருபையால் மூன்று நிக்காஹ்கள் இங்கு சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இன்னும் பல நிக்காஹ்கள் நடைபெறணும். அதுக்கு தாங்களுடைய முழுமையான ஒத்துழைப்புகள் தர வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா இமாம்கள் பேரவை மென்மேலும் வாழ்வாழ்ந்து வாழ அல்லாஹ் நல் தௌஃபீக் செய்தருள்வானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய வாழ்த்துரை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ்.